Friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் மல்லிப்பூ என்ன மாரி நிறைய வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்தமாரி நிறைய வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மல்லிகைப்பூ செடி தான். இதில் இருக்கிற கீரை செடியெலாம் நான் எடுத்துட்டேன் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். எப்போதுமே வந்து நம்ம செடியில் எந்த தேவையில்லாத செடியும் வளர்க்கக்கூடாது. வெறும் மல்லிகைப்பூ செடினா மல்லிகைப்பூ செடி மட்டுமே தான் இருக்கணும். இதை நான் எடுத்துட்டேன்னா போதும், செம்ம சூப்பராக வளரும், பூக்கள் நிறைய கொடுக்கும். இது வந்து பூ நிறைய வர்றதுக்கோசம் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன் நான். என்னென்னா, வேப்பம் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, புரியுதுங்களா? எல்லாமே அந்த தண்ணியெல்லாம் நம்ம கரைச்சி கொடுத்தோம்னா மாட்டு சாணம் வந்து அதை வந்து ட்ரையாக இருக்கும், அதை தான் போடணும். மாட்டு சாணத்தை வந்து பச்சையாக போடக்கூடாது, போட்டால் புழுங்கள் வந்துடும், புரியுதுங்களா? நம்ம வீட்டு மாட்டு தோட்டத்தில் பாருங்கள், நிறைய செடிகள் இருக்குது. முல்லையும் வந்திருக்கு பாருங்கள், முல்லையும் எல்லா அரும்புகள் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாமே நம்ம டிப்ஸு ஃபாலோ பண்ணால் சூப்பராக வந்துட்ருக்கும். நிறைய பூக்கள் செடி இருக்குது. சாமந்தி செடியும், ரோஸ் செடி, மல்லி செடி, வெத்தலை செடி எல்லாமே இருக்குது செடி வகைகளில். இன்றைக்கி இன்றைக்கி பூத்த பூங்கள் இது. இந்த கலரு உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஓகேங்களா? இந்த இதை வந்து கட் பண்ணிடலாம். நல்லா எப்போதுமே கொஞ்சம் தள்ளி கட் பண்ணணும், புரியுதுங்களா? ரோஸ் செடி இன்றைக்கி வந்த பூக்கள். அதேமாரி இப்போது இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து நான் வந்து நிறைய பூக்கள் வராமல் இருக்குது. எதனாலனா, ஒரு கீரை செடி வளர்த்துருந்தேன், பசலை கீரை, அது போய் ஃபுல்லாகவே இதில் வந்து கவர் பண்ணிட்டு இருந்தது. அதை நான் இப்போ கட் பண்ணி விட்டுட்டேன் வச்சிங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியும் நல்லா பூக்கள் வரும், சரிங்களா? எங்கள் வீட்டில் ஒரு நாலு மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேங்க. அந்த நாலு மல்லிகைப்பூ செடியும் பாருங்கள், நல்லா பூ பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கும். இதுவும் பூ பூத்துன்றது தான். இப்போது இந்த கீரைனால இந்த செடியை வந்து நல்லா சுற்றிட்டுருக்கு பாருங்கள். ஜூம் பண்ண இந்த கீரை பாருங்கள், நல்லா பக்கத்தில் இருக்கிற தொட்டி வந்து இதில் போயிட்டு நல்லா இங்கே பாருங்கள், இந்த தண்டில் போய் நல்லா சுற்றிட்டு கிடக்குது. அதை தான் இதை நம்ம கட் பண்ணிட்டோம் வச்சிங்கன்னா அந்த இது நல்லா வளர ஆரம்பிச்சிரும். எல்லாமே சுற்றிக்கினதுனால தான் இது இப்போ இந்த கீரை இந்த இந்த கீரை சுற்றுனதுனால தான் இதில் பூக்கள் வராமல் ஸ்டாப் ஆகிருக்கு. ஆனால் வர ஸ்டேஜ் தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், மொட்டுக்கள் வருது. இதை வந்து சுருண்டை இலையெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ரிமூவ் பண்ணால், இந்தமாதிரி அழுக்கு இலை இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருந்துன்னா அதெல்லாம் நம்ம அழுக்கு தண்ணி பாருங்க, எல்லாமே இந்த தண்ணிங்க, மழை தண்ணி எல்லாமே நமக்கு வந்து காற்று மூலியமாக எல்லாமே அழுக்காக இருக்கும். இந்த மாதிரி இலைங்கள் எப்படின்னா இப்படி பிச்சு போட்டுட்டோம்னு வச்சிங்கன்னா புது இலைகள் வர ஆரம்பிக்கும். அதேமாரி இதை வந்து கட் பண்ணி விட்டணும். இந்த மாதிரி இலை சுருளக்கூடாது, கட் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி இலையை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி போட்டுடணும்.
இப்போ இந்த கீரைங்க தாங்க அதுலேருந்து எடுத்தது, பக்கத்து தொட்டியிலேருந்து. இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடி பாருங்கள், இங்கே பூத்துருக்கு பார்த்தீங்களா? அந்த மல்லிகைப்பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். ஆனால் அந்த செடி பூ கொடுக்காம இருக்குது இன்னமும். இப்போது அது கொடுக்கறதுக்கோசம் நான் உரம் கொடு கொடுக்கணும். கொடுத்தா வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். நல்லா செம்ம ஸ்மெல்லுங்க. அது பாருங்கள், ஒரு ஒரு பூ எத்தனை பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். மூணு, ஒன்றுத்துலேயே அஞ்சு மட்டும் வந்திருக்கு. அதேமாரி செடிகள்லாம் நம்ம செடிகள் வளர்த்தோம் வச்சிங்கன்னா நிறைய புறாக்கள், பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வரோங்க நமக்கு. பாருங்கள் எப்படி சவுண்டு கொடுத்துட்ருக்கு பார்த்தீங்களா? அந்த சவுண்டு சூப்பராக இருக்குது கேட்கும் போதே நமக்கு. பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு இந்த மல்லிகைப்பூ செடி. இது முல்லை செடி. இதுக்கும் உரம் கொடுத்தோம்னா நல்லா நல்லா வர ஆரம்பிச்சிரும். தக்காளி பாருங்கள், ஒரு பத்து தக்காளிகிட்ட வந்திருக்கு. பழு பழுத்துட்ருக்கு தக்காளி. நல்லா செம்ம வெயிட்டு தாழ முடியாமல் அதுவே சாஞ்சிருச்சுங்க. நல்லா உரம் கொடுத்தோம்னா வச்சுங்க, கெமிக்கல் இல்லாத தக்காளி நம்மளும் உருவாக்கலாம் நம்ம மாடி தோட்டத்தில். அப்புறம் செம்பருத்தி பாருங்கள், பூவே வராமல் இருந்தது, இப்போ பூ வர வச்சுருக்கோம் நாங்கள். பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு, எல்லாத்துலேயுமே வந்திருக்கு பாருங்கள். இது வந்து அடுக்கு செம்பருத்திங்க இந்த செம்பருத்தி. அதேமாரி இதுலேயும் போயிட்டு போய் படர்ந்துட்டு கிடக்குது. இப்போ எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த பசலைக்கீரை தாங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. கரிசலாங்கண்ணி, பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மிளகா செடி எல்லாத்துலேயும் போய் அந்த கொடி படர்ந்துருச்சுங்க. இப்போ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணாதான் நம்ம செடி வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா வச்சிங்கன்னா எல்லாம் சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. அதேமாரி பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பொன்னாங்கண்ணி கீரை. இதே வேஸ்ட்டு இந்த மாதிரி பெண்டு இருக்கும்ல, அந்த பெண்டு நமக்கு வேஸ்ட் தூக்கி போடாமல் அதில் மண்ணை கொட்டி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கீரைங்க வச்சோம்னா வீட்லேயே நம்ம வளர்க்கலாம். அப்புறம் ஒரே ஒரு டிப்ஸுங்க, நமக்கு வந்து நிறைய பாத்திரங்கள், ஓட்டைகள் பாத்திரம்லாம் இருக்கும். நம்ம தூக்கிட்டு போய் போட்டுட்டு ஏதோ அவங்க கொடுக்குற பா காசை தான் நம்ம இது பண்ணுவோம். இதை பார்த்தீங்களா, நான் வந்து எதில் வச்சுருக்கேன் பாருங்கள், ஸ்டீலில் வச்சுருக்கேன். வச்சுட்டு எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள், கீரையே நல்லா வந்திருக்கு. இதில் வந்து நான் வந்து கற்பூரவள்ளி செடி வச்சுருந்தேன் நான், அது போயிடுச்சு. நிறைய காடு மாதிரி வந்துட்டு அது எல்லாத்தையும் நான் பிச்சு போட்டுட்டு இப்போ கீரை செடியை வளர்த்துட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு பாருங்கள்.
அப்புறம் பன்னீர் செடி பாருங்கள், பிங்க் கலரு. இந்த பன் இந்த பன்னீர் செடி கூட நான் போட்டிருப்பேன் வீடியோவில். அதேமாரி ரோஸ் கலர் ரோஸ் பாருங்கள், ரெட் கலரு. இது வந்து நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. இப்போ புது செடியாக வந்திருக்கு. புடி புது செடி எடுத்துகிட்டு வந்தோம். என்னென்னா வரும்போதே அதை வந்து எடுத்துகிட்டு வரும்போது என் ஹஸ்பண்ட் வந்து உடச்சிட்டார் அந்த களையை. ஆனால் அதை வந்து நம்ம கட் பண்ணாமல் நம்ம அப்படியே விட்டுடணுங்க. பூ வர வரைக்கும் வரட்டும், புரியுங்களா? நான் அப்படியே விட்டதுனால இப்போ பாருங்க, இந்த செடி கூட உடஞ்சிருச்சு, உடஞ்சிருக்கு. ஆனாலும் நான் அதை எடுக்கலை. எடுக்காமல் என்ன அஞ்சு மொட்டு இருக்குது. அதனால் நான் எடுக்காமல் அது பூக்கிற வரைக்கும் இருக்கு. ஏன்னா அந்த கனெக்ட் இருந்தால் தான் அது நல்லா வரும். அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். பாருங்க, ரோஸ் செடி எவ்வளோ தூரம் போயிருக்குதுங்க. அதேமாரி இந்த மல்லிகைப்பூ செடி வந்து இப்படி கொடி மாரி போகக்கூடாதுங்க. அதை ரிமூவ் பண்ணிடணும். அப்படி இருந்துச்சுன்னா பூ வராது, சரிங்களா? கொடி மாரி போகிற மாரி இருந்ததுன்னா மல்லிகைப்பூ டிப்ஸ் இதாங்க. மல்லிகைப்பூ டிப்ஸு. கொடி மாதிரி போச்சுன்னா அதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடணும். இந்த மாதிரி இலை வந்து புது இலைய வரத்துக்கு மே இந்த மாதிரி இலையை எடுத்துட்டோம்னா ஃப்ரெஷ்ஷான இலைங்கள் வந்துடும், சீக்கிரம் வந்துடும். இல்லைன்னா அந்த இலை விழுகிற வரைக்கும் நம்ம விழுகிற வரைக்கும் நம்ம இருந்தோம்னா, வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா துளிர்கள் வந்து லேட்டாகும் வர்றதுக்கு, புரியுதுங்களா? நல்லா பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி பழுத்து போன இலைங்க இதெல்லாம் வந்து சத்து குறைபாடுனால தாங்க. நம்ம மீன் அமிலம் ஊற்றலாம், இல்லையா நம்ம வீட்டில் மீன் வாங்கி செய்வோம். அந்த மீனை வந்து கழுவிட்டு அந்த தலைங்கெல்லாம் இருக்கும் பாருங்க, வேஸ்டேஜு பிசுறு அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வெல்லம் போட்டு கொட்டி விட்டுட்டோம் போதுங்க. அது பாட்டுன்னு அதுவே மக்கி போயிட ஆரம்பிச்சிடும் வீட்லேயே. நம்ம மீன் அமிலம் கூட வாங்க தேவையில்ல, புரியுதுங்களா? இது என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வச்சுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், வாழை மரம் இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்திருக்கு பாருங்கள், சின்ன குட்டி வாழை மரம் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குங்க, நல்லா வாசனைங்க, புரியுதுங்களா? இது வந்து மொட்டோட பறிச்சா நல்லா அழகாக இருக்காது. இது வந்து நல்லா பூத்த பிறகு பறிச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவும் இப்போ இந்த இந்த வெத்தலை செடி கூட பாருங்கள், இந்தமாரி வெத்தலை செடி ஃபஸ்ட் இந்தமாரி இருக்குல்ல, அதை மாதிரி கயிறு கட்டி நம்ம விட்டுட்டோம்னா அதுவே படர்ந்து வந்துடுங்க, புரியுதுங்களா? அதுவே வந்துடும். அதுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு இது வேணும், இப்படி சப்போர்ட்டு சப்போர்ட் இருந்தால் போதுங்க. சப்போர்ட் இருந்துச்சுன்னு வச்சுங்க நல்லா அதுவே வந்துடும். சாமந்தி செடிங்க, காமிச்சல்ல அந்த சாமந்தி செடி தான். ஒரு மூணு மூணு செடிகிட்ட சாமந்தி செடி இருக்குது. வெத்தலை ஒரு மூணு டப்புல இருக்குங்க, மூணு பக்கெட் இது. அதேமாதிரி மல்லிகைப்பூ செடியும் ஒரு மூணு இதில் இருக்குது, புரியுதுங்களா?
இந்தமாரி நம்ம செடிகள் வளர்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மாடியிலேயே நமக்கு பேர்ட்ஸ்லாம் நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ நான் ரொம்ப இப்போ இருக்கிற இது இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் யாருமே வந்து நம்ம புறாக்கள் எதையுமே நம்ம பார்க்கறதில்ல. பசங்க எல்லாமே சிட்டுக்குருவியெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இந்தமாரி நம்ம வளர்த்தோம்னா ஏதாவது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கை இடம் வந்துச்சு. ஏன்னா காடுகள்லாம் அழிக்க அழிக்க அழி அழிச்சிட்டு இருக்காங்கல்ல, அதுவும் அப்புறம் மரத்தெல்லாம் வெட்டிடுறாங்க. அதனால் இருக்கிறதுக்கு இடமே இல்லாமல் இருக்குது. அதுக்கு புது உலகம் இருக்கிற மாதிரி இருக்குது. செடிங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடும். நம்மளும் அதை பார்க்கலாம், இயற்கையை ரசிக்கலாம். அப்புறம் வந்து இதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாங்க. சொன்னேன்ல, கட் பண்ணி விட்டுட்டா தான் செடி நல்லா வளரும். இது வந்து நல்லா பெருசாக வந்துட்டு மணத்தக்காளி கீரை கூட பாருங்க நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. வயிற்று புண்ணு வந்து நல்லா ஆற்றும் மணத்தக்காளி கீரை, புரியுதுங்களா? அது வீட்டில் நம்மளே ஒரு கீரை செடிலாம் வளர்த்தோம்னா ரெண்டு மூணு செடி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. என்னால் வீடியோ போட முடியலன்னு நிறைய பூத்துருந்தது. ஒரு அஞ்சு பூ கிட்ட பூத்துருந்தது, நான் காமிக்கல. நான் இன்றைக்கி எடுத்த இன்றைக்கி அறுவடை பண்ணதுலேருந்து எடுத்ததுங்க, சரிங்களா? இதுவும் பழுத்துருச்சு, பழுத்துட்ருக்கு. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். தேவையில்ல அதை விட்டோம்னா அதுக்கு தேவையில்லாத சத் தண்ணி உறிஞ்சிக்கிட்டு போகணும், சத்துக்கள் வந்து அதுக்கு போயிட்டுருக்கும். நல்லா பாருங்கள், தக்காளி செம்ம வெயிட்டாக இருக்குது. ஏற்கனவே ஒரு மூணு தக்காளி எடுத்தேன் நான். மூணு தக்காளி எடுத்தேன், இப்போ ஒரு ரெண்டு தக்காளி. Bye friends.